ஹாய் ஹலோ, இன்றைக்கி ஒரு வெண்பூசணி வச்சு ஒரு கூட்டு தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டான இந்த வெயிலுக்கு ஏற்ற மாதிரி ஒரு சூப்பரான ஒரு கூட்டு ரெசிபி தான். வாங்க டக்குன்னு போய் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ஒரு பேன் நல்லா சூடு பண்ணிக்கிறேன். 1/4 கப் அளவு சிறுபருப்பு எடுத்து நல்லா வறுத்துக்கலாம். கலர் நல்லா சேஞ்ச் ஆகிற வரையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்தாச்சுங்க. இது நல்லா கழுவிட்டு நான் தண்ணி ஊற்றி ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். கூடவே 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் 1/2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். பூண்டு 10 பல் நான் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இது நல்லா மூடி போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். பருப்பு ஓரளவு வெந்துடுச்சுங்க. ரொம்ப குக் பண்ணக்கூடாது. நம்ம காய் போட்டு இன்னொரு வாட்டி வேறு குக் பண்ணுவோம். இது ஒரு 75% வெந்தால் போதும். இந்த ஸ்டேஜ் கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த காய் நம்ம சேர்த்துக்கலாம். வெண்பூசணி நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதுவும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு உப்பு தேவையான அளவு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி மூடி போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். அதுக்கிட்டே நம்ம தேங்காய் அரைச்சிடலாம். 3 பேர்த்த தேங்காய் எடுத்திருக்கேன். 4 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். நம்ம மிளகாத்தூள் சேர்க்க போகிறது இல்லைங்க, அதனால் பச்சை மிளகாவை நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. பொட்டுக்கடலை 2 ஸ்பூன் எடுத்திருக்கேன். இதை அரைச்சிட்டு வந்துடலாம். காய் நல்லா வெந்துடுச்சுங்க. இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்த தேங்காய் விழுதை இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. சுட சாப்பாடில் போட்டு சாப்பிட்டாலே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி, தோசை எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்குங்க. இப்போ இதை தாளிச்சிடலாம். 2 ஸ்பூன் ஆயில் விட்டுருக்கேன். 1 ஸ்பூன் கடுகு, 1 ஸ்பூன் சீரகம் சேர்த்துட்டு 2 காஞ்ச மிளகாய், 3 பூண்டை இடிச்சிட்டு சேர்த்துருக்கேங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ இது நம்ம இந்த கூட்டில் ஊற்றிடலாம். ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா வெண்பூசணி கூட்டு நல்லா ரெடி ஆகிடுச்சுங்க. வெயிலுக்கு சூப்பரான ஒரு கூட்டு ரெசிபிங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.